ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு ஆத்ம ஞானம். என்னிலே இருந்த ஒன்றை நான் அறிந்ததில்லையே. விளக்கத் தெளிவு. ஆத்ம ஞானம் என்னவென்று ஒரு கேள்வியை முன்வைத்து கொண்டு பதிலை தேடி ஆராய்ந்தோமானால் அதற்கான பதிலானது நம் சித்தர் பெருமக்களிடமிருந்து வெவ்வேறான நிலைகளில் வெவ்வேறான கருத்துக்களை கொண்டதாகத்தான் அமைய பெற்றிருக்கும். அது நான் யார் என்பதனை அறிதல், தன்னை அறிதல், மனதினை அறிதல், உள்முகப் பயணம், உனக்குள்ளே உன்னைதேடு, உனக்கானதெல்லாம் உனக்குள்ளே என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களின் வார்த்தை ஜாலங்கள் தான் வெவ்வேறானது தவிர அடையும் இலக்கு என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். இப்படி சித்தர் பெருமக்களிடமிருந்து கிடைத்த பதிலை வைத்துக்கொண்டு ஆராய்ந்து தெளிவினை பெற்றாலும் அது முழுமை பெற்ற அறிவா என்றாலும் அதுவும் கேள்விக்குறித்தான். ஏனென்றால் இந்த தெளிவானது நாம் சுய தெளிதல் மூலம் கிடைக்கப்பெறவில்லை என்பதும் நிதர்சனமான உண்மையாகும். சுய தெளிதல் என்பது நாம் பிறந்ததிலிருந்து இன்று வரையிலும் கிடைக்கப்பெறாமலேயே மற்றவர்களின் அறிவை பயன்படுத்தி கொண்டு அதுவே நம் அறிவு என்று எண்ணிக்கொண்டும் அதுவே நம் வாழ்வியலாகவும் கடைபிடித்து வாழ்ந்து கொண்டும் இருக்கிறோம். இப்படி மற்றவர்களால் அறியப்பட்ட அறிவின் தெளிவை வைத்து கொண்டு நாமும் சமுதாயத்தில் நம்மை உயர்ந்தவர்களாக காட்டிக்கொண்டாலும் அது நம்முடைய சுய சிந்தனையும் வளர்க்காது, அறிவின் தெளிவையும் ஏற்படுத்தாது, பிறப்பின் நோக்கத்தையும் அடையவும் விடாது. அப்படியானால் நம்முடைய அறிவு என்பது எது என்பதுதான் நம்முடைய அடுத்த கேள்வியாக முன்வைத்து பதிலையும் அறிய வேண்டும். இந்த கேள்விக்கான பதிலை தேடி அறிய முற்படும் போதுதான் நம்முடைய வாழ்வியலானதும் ஆரம்பிக்கும். அதுவே ஞான மார்க்கத்தின் தொடக்கமாகவும் அமையும். மனிதராக தோற்றம் பெற்ற ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் அவரவருக்கான தனித்தன்மையான அடையாளமானதும் தனித்தன்மையோடு தான் இருந்து கொண்டும் இருக்கும். அது அவரவரின் புறத்தோற்றமான உருவ அமைப்பு, அவரவரின் குணநலன்கள் மற்றும் அவரவரின் அறிவின் செயல்பாடும் ஒருவருக்கொருவர் வேறுபடுத்தியும் காட்டும். இதுவே அவரவரின் நான் என்பதின் அடையாளமாகி அதுவே அவரவரின் தனித்தன்மையின் ஆதிக்க நிலையினும் வெளிக்காட்டும். இந்த தனித்தன்மையோடு அவரவரின் வாழ்வியலானதும் அமைந்து இந்த தனித்தன்மையிலேயே அவரது மரணமானதும் நிகழ்ந்துவிடும். இப்படி அனைத்தும் தனித்தன்மையோடு இருக்கும்போது தனக்குண்டான அறிவு மட்டும் ஏன் மற்றவரின் அறிவாக இருக்க வேண்டும்?
தனக்குண்டானதெல்லாம் தனக்குள்ளே இருக்கிறது என்ற சித்தர்களின் சொல்லாடலை வைத்து கொண்டு பார்த்தோமானால் நமக்குண்டான அறிவு மட்டும் ஏன் பிறருடையதாக இருக்க வேண்டும் என்ற கேள்வியானதும் எழும். இந்த கேள்வியை முன்வைத்து கொண்டு நமக்குள்ளே நம்மை தேடும்போதுதான் நமக்கான அறிவானதும் விழிப்படையும். அதுவே ஞானம் என்னும் பேராற்றல் நிலைக்கும் கொண்டு செல்லும். சரி, நமக்குள்ளே எதை தேடுவது, எப்படி தேடுவது, அப்படி தேடும்போது எது விளங்கும், அது எப்படி ஞான நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதான கேள்வி சுமைகளோடு நமக்கான பயணத்தை தொடருவோம். இந்த பயணத்திலிருந்து ஒரு தெளிவு கிடைக்குமானால் இத்தெளிவானதும் ஒரு தூண்டுதலாகத்தான் அமையுமே தவிர அது ஒருபோதும் நமக்குண்டான அறிவாக இருக்காது. ஆக ஒவ்வொரு தனிநபரும் தனக்குண்டான அறிவின் தெளிவை தனக்குள்ளிருந்து தான் பெற வேண்டும். நம்முடைய பயணம் என்பது உள்முக பயணம் என்பதால் நம்மிடம் வெளிமுகமாக இயக்கம் பெற்றிருக்கும் அனைத்து செயல்பாடுகளிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும் என்பதுதான் முக்கிய நிகழ்வாகவும் இருக்க வேண்டும். நம்மை புற இயக்கத்தோடு தொடர்பில் வைத்திருப்பது புலன்கள் ஐந்தும், அதனால் அறியப்படும் நிகழ்வுகளும், அதனை செயலாக்கம் பெற வைக்கும் மனமும், அந்த மனதுடன் இணைந்து இயங்கும் வெளி சுவாசமும் காரணமாகவும் அமைகிறது. இந்த புற மனதின் இயக்கத்தின் மூலமே அறிவுக்கு புறம்பான உணர்ச்சி நிலைகளான ஆசை, கோபம், களவு, மோகம், காமம், குரோதம் போன்றவைகளானது தோற்றம் பெறுவதால் அங்கே உள் இயக்கமாக உள்ள அறிவின் செயல்பாடுகளானது குறைந்தேதான் இருக்கும். இப்படி வெளி இயக்கம் மனதின் எண்ணங்களை உள்முகமாக திருப்ப வெளி தொடர்பு நிலையில் இருக்கும் புலன்கள் ஐந்தும் தன் இயக்கத்திலிருந்து விடுபடும். அதாவது புலன்கள் ஐந்தும் ஒடுங்க ஆரம்பிக்கும். இந்த மன ஒடுக்கத்தின் மூலமாக ஏற்ற இறக்கங்களோடு செயல்பட்டு கொண்டிருந்த வெளி சுவாசமானதும் சமநிலைப்படும். அதாவது சுவாசமும் ஒடுங்க ஆரம்பிக்கும். இப்படி மனமும் சுவாசமும் ஒடுங்க ஆரம்பித்ததால் உள்ளிருக்கும் அறிவு நிலையானது இயக்கம் பெற ஆரம்பிக்கும். இதனால் சிந்திக்கும் ஆற்றலானது கூடி ஆழ்நிலையின் அபரிமிதமான ஆற்றலானதும் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆக இல்லாததை தேடி பெறுவதல்ல ஞானம், தனக்குள்ளே இருப்பதை அறிந்து கொள்வதுதான் ஞானம். என்னிலே இருந்த ஒன்றை நான் அறிந்ததில்லையே என்பதுதான் இதற்கான சரியான சொல்லாகவும் அமையும். மனிதராக தோற்றம் பெற்ற அனைவரிடத்திலும் இறைத்தன்மையானது ஆழ்நிலையில் இயக்கம் பெறாத நிலையில்தான் இருந்து கொண்டும் இருக்கிறது. அதுவே ஆன்மாவாகும். அதன் இயல்பு நிலை இயக்கம் என்பதே ஞானம் என்னும் பேரறிவு நிலையும் ஆகும். இப்படி ஆழ்நிலையில் உள்ள ஆன்ம நிலையினை விழிப்படை செய்வதுதான் உள்முக பயணமாகும். அதனால் பெறப்படும் பேராற்றலே ஞானம் என்னும் ஆத்ம ஞானமாகும்.
இந்த ஞான நிலையின் மூலமாக நான் யார் என்பதானது தெளிவாக விளங்கும். பரந்து விரிந்த அண்ட பேரண்டத்தில் நான் ஓர் சிறிய அணு என்றும், அதுபோலவே நான் காணும் அனைத்து உயிர்களுமே ஓர் அணுதான் என்பதும் விளங்கும். இப்படி ஓர் அணுவாக இருப்பதே விரிவடைந்து விரிவடைந்து பல அணுக்களாகி அணுக்களின் கூட்டாகவும் அணுக்களின் தொகுப்பாகவும் அமைந்து பல உயிர்களாகவும் காட்சியளிக்கின்றது. இப்படி காட்சியளிக்கும் அணுக்களின் தொகுப்பானது அந்தந்த உயிர்களின் உயிர்ப்பின் அளவை பொறுத்து மாற்றமடைவதாகவும் இருக்கும். ஆக நாம் காணும் காட்சிகளில்தான் வேறுபாடுகளும் மாற்றங்களும் தோன்றுகிறதே தவிர மூலமானது அனைத்திற்கும் ஒன்றுதான். மூலம் என்பதே ஓர் அணுதான். அந்த அணுவே அண்ட பேரண்டமாய் கோள்களாய் பஞ்சபூதங்களாய் பல உயிர்களின் தோற்றமாய் வியாபித்தும் இருக்கின்றது. நாம் பார்க்கும் அனைத்துமே பரம்பொருளின் சொரூபம்தான் என்பது அறிவு நிலையிலும் இறை உணர்வு நிலையாகவும் ஊடுருவி சங்கமிக்கும் போதுதான் இறை அனுபவத்தையும் பெற்று அதன் சூட்சுமங்களையும் அறிந்து கொள்ள முடியும். இதனை மையப்படுத்தி கூறப்பட்டதுதான் காணும் பொருளிலெல்லாம் அனைத்திலும் இறைவனை காண்கிறேன் என்பதும், அசையும் பொருளிலெல்லாம் இறைவனின் அசைவை காண்கிறேன் என்ற சித்தர்களின் சொல்லாடலும் ஆகும். இந்த பேராற்றல் நிலையின் மூலமே உண்மை நிலையானதும் விளங்கும். இதுவரையிலும் நம் வாழ்வியல் முறையில் நான், எனது, என்னுடைய என்ற செருக்கோடும் பற்றுக்களோடும் இன்பம் என்றும் துன்பம் என்றும் உண்மை என்றும் பொய் என்றும் பல வேறுபாடுகளோடு பின்னி பிணைந்து வாழ்ந்து கொண்டிருந்த அனைத்துமே ஒன்றும் இல்லை என்ற வெற்றிடத்தை காட்டும். அப்போது அங்கே வெறுமையும் மௌனமும் நிலைத்து நீடித்து நிற்கும். இதுவே பற்றற்ற நிலையாகும். இந்த பற்றற்ற நிலையானதே இறைவன் மீதான பற்றுதலையும் ஏற்படுத்தும். நம் சித்தர் பெருமக்கள் கூறும் பற்றற பற்று என்பதும் இதுவேயாகும். இதுவே மனிதன் என்ற தோற்றத்தில் உள்ளே வியாபித்து செயல்பட்டு கொண்டிருக்கும் ஆன்மாவானது பெறும் ஞான நிலையாகும்.